யாக்கோபுல ஒரு வசனம் இருக்கு. யாக்கோபுல வாசிங்களேன், நாலாம் அதிகாரம். யாக்கோபு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிங்க. தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் என்ன பண்ணாம இருக்கிறீங்க, பெற்றுக்கொள்ளலாம். அப்போ தகாத விதமாக கூட ப்ரேயர் பண்ணலாம். எல்லாமே ப்ரேயர் கிடையாது. ப்ரேயர் பண்ணுறோம், ஆனால் தப்பாக பண்ணுறதுனால ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. ஸோ நிறைய நேரங்களில் இதுதான் பிரச்சனையாக இருக்குது. ஜபத்தை புரிஞ்சு பண்ணணும். நம்ம ஜபத்தை புரிஞ்சு பண்ணோம்னா நம்முடைய ப்ரேயருக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. தகாத விதமாக ஜபம் பண்ணால் நம்மால் என்ன பண்ண முடியறதுனா பெற்றுக்கொள்ள முடியல. ரைட். ஸோ இப்போ இந்த ஜபத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இயேசு வாழ்ந்த காலத்தில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ரேயர்லாம் இருந்துச்சு. ப்ரேயர் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க, கூப்பிட்டா ஆண்டவர் பதில் கொடுப்பார். இப்படி தான் ஜபம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவர் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் என்ன பண்ண மாட்டீங்க, ஒன்றுமே கேட்க மாட்டீர்கள், கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார், தருவார். கவனிங்க, என்கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டீங்க. மூன்றரை வருஷம் சீஷர்கள் இயேசு கூட இருந்து மூன்றரை வருஷமும் யார்கிட்ட தான் கேட்குறாங்கன்னா, என்ன வேணாலும் இயேசுகிட்ட தான் கேட்குறாங்க. இயேசுகிட்ட தான் என்ன ஒரு உதவி, ஒரு தேவை, ஒரு அற்புதம், ஒரு சுகம், ஒரு விடுதலை, எது வேணும்னாலும் தி அப்ரோச் ஜீசஸ். இயேசுவை கேட்டாங்க. இப்போ இயேசு சொல்கிறாரு, நான் கொஞ்ச நாள் தான் உங்களோட இருப்பேன், நான் பிதாட்ட போயிடுவேன். ஒரு நாள் வருதுப்பா, அந்த நாளில் நீங்கள் எங்கிட்ட எதுவும் கேட்க மாட்டீங்க, யார்கிட்ட கேட்பீங்க? பிதாட்ட கேட்பீங்க. என் நாமத்தினால நீங்கள் பிதாட்ட எதை கேட்குறீங்களோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்குவீங்க, பெற்றுக்கொள்ளீர்கள். இந்த ரெண்டு வசனத்தில் ஒரு ரெண்டு மூணு காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். பிரேயர் மாறுது. இதுவரைக்கும் தேவனிடத்தில் ஜெபித்தீர்கள், இப்பொழுது என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, இனிமே என் நாமத்தினால கேட்க போறீங்கன்றார். இங்க ஒரு நேம் கொடுக்கிறார், ஃப்ரம் now on. இப்ப இருந்து நீ எதை யூஸ் பண்ணி ஜெபம் பண்ணலாம்னா, you can pray in my name. என்னுடைய நாமத்தை பயன்படுத்தி ஜெபிக்கிற காலம் வருகிறது. என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் ஜெபிக்கலாம். என் நாமத்தினால எதை கேட்பீங்களோ அதை எல்லாமே அவர் உங்களுக்கு என்ன பண்ணிடுவாரு, கொடுத்துருவாரு. அப்ப பிரேயரை எப்படி மாத்தணும்னா, சும்மா ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிட்டு ஜெபம் பண்ணாம, இனி பிரேயரை யார் நாமத்தினால கேட்க போறீங்கன்னா, இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி கேட்க போகிறார்கள். நீங்க இந்த காலம் மாற்றத்துல என்ன மாற்றம் நடக்கணும்னா, ஜெபத்துல மாற்றம் வரணும். இனிமே ப்ரே இன் my name அப்படின்ற, இன் my நேனா என் ஸ்தானத்துல நின்று ஜெபம் பண்ணுங்கிறார். இப்ப எத்தனை பேர் சொல்றீங்க, இயேசு ஜெபம் பண்ணா பிதா கேட்பாரா கேட்க மாட்டாரா? இயேசு சொல்றாரு, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு. அப்ப இயேசு ஜெபத்துக்கு தடையே இல்லை. எப்ப ஜெபம் பண்ணாலும் அப்பா கேட்பாரு, எப்ப ஜெபம் பண்ணாலும் பிதா கேட்பாரு. இப்ப அந்த நாமத்தை யாருக்கு கொடுக்கிறார்னா, நீ என்ன பண்ணு, இந்த நாமத்தை பயன்படுத்தி நீ ஜெபம் பண்ணு. என் நாமத்தை பயன்படுத்தி பிதாவினிடத்தில் எதை கேட்பாயோ அதை நீ பெற்றுக்கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். அப்ப நியூ கவனன்ட் பிரேயர்ல இதுவரைக்கும் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தாம ஜெபம் பண்ணாங்க. இனிமே உங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கு, you can pray in my name, in the name of Jesus. இல்ல பாஸ்டர், நாங்கள் அப்படிதான் ப்ரே பண்ணிருக்கோம், எல்லா ஜெபத்தையும் நாங்கள் இப்படிதான் முடிப்போம்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென்னு தான் நம்ம முடிக்கிறோம். சி இது இதை வந்து இந்த ஒரு வேர்டாக சொல்லலை, இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் ப்ரேயர் பண்ண சொல்றார். என் நாமத்தினால ஜெபம் பண்ணணும்னு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே அப்படின்னு உடனே இயேசுவின் நாமம் ஆயிடுச்சா? இல்லை இல்லை. இவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி கேட்பேனோ அப்படி நீ கேளு, என் பேரை சொல்லி கான்ஃபிடென்ட்டாக கேளு. ஜெபத்தில் உன் தகுதியை பேஸ் பண்ணி அவர் பதில் கொடுக்கறதில்ல. என் நாமத்தை யூஸ் பண்றதுனாலே உனக்கு சில கதவுகள் திறக்க வேண்டும், என் நாமத்தை பயன்படுத்துறதுனாலேயே உனக்கு சிலதெல்லாம் நடக்கும். பாருங்க, இப்போ எங்க வீட்டுக்கு போய் ஒன்று எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்க வீட்டில் வந்து டோர் வந்து பூட்டியிருக்கும். அந்த டோர் பூட்டி இருக்கும்போது நான் என்ன பண்றேன்னா, நான் போகல, உங்களை தான் அனுப்புறேன், நீங்க தான் எங்க வீட்டுக்கு போறீங்க. ஆனா நான் என்ன பண்றேன்னா, கதவு சாவியை வந்து உங்க கையில கொடுத்துட்றேன்னு வைங்களேன். அந்த சாவியை போட்டா எங்க வீட்டு கதவு உங்களுக்கு என்ன ஆகும்? திறக்கும். அப்ப எதுல இருக்குன்னா சாவியில தான் மேட்டர் இருக்குது. இந்த சாவியை போட்டு பூட்டி இருக்கிற கதவை கூட திறக்கலாம். காரணம், நான் உங்களை அனுப்புறதுனால மாத்திரம் இல்ல, உங்க கையில ஒரு சாவியை கொடுத்துருக்கிறேன். இந்த சாவியை போட்டா பூட்டின கதவு என்ன ஆகணும்? உங்களுக்கு திறக்கணும். நான் ஒரு சாதாரணமான ஆளா இருக்கலாம், என்னுடைய ஹிஸ்டரி ரொம்ப மோசமா இருக்கலாம், என்னுடைய பரிசுத்தம் அந்த அளவுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா இயேசு சொல்றாரு, ஜெபத்துல மாத்திரம் நீ என் பேரை பயன்படுத்தி ஜெபம் பண்ணிப்பாரு, உன் கண்கள் ஆச்சரியப்படும்படியாய் அற்புத அடையாளங்கள் உன் மூலமாய் நடக்கும். காரணம், அது உன்னாலே அல்ல, என் நாமத்தினாலே நீ ஜெபிப்பதினாலே சிலது நடக்க போகிறது. You will see the power in the name of Jesus while you pray. ஜெபம் பண்றது நீ, ஆனா யூஸ் பண்றது அவருடைய நாமம். ஆமென்.